Hi friends, welcome to Safina Vlog's. எல்லாருமே ஹாப்பியாகவும் சேஃபாக இருப்பீங்க நம்புறேன். Hi friends, welcome to Safina Vlog's. எல்லாருமே ஹாப்பியாகவும் சேஃபாக இருப்பீங்க நம்புறேன். எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். லாஸ்ட் ரெண்டு மூணு நாளாக நான் எடுத்த கிளிப்பிங்ஸை ஒரு சின்ன vlog கூட நான் ஷேர் பண்ணுறேன். இது கொஞ்சம் புதுசாக தான் இருக்கும், ஆனால் இன்ஃபர்மேஷனாக இருக்கும். என்ன நடந்துச்சுன்றதை பார்க்கலாமா? துபாயில் இருக்கவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ரெண்டு வருஷத்துக்கு கூட கண்டிப்பாக மெடிக்கல் பண்ணியே ஆகணும் நம்ம துபாயில் இருக்கணும் அப்படின்னா. துபாய் நாட்டுக்காரவங்களை தவிர மற்ற யாராக இருந்தாலும் ரெண்டு வருஷத்துக்கு கொண்டு மெடிக்கல் டெஸ்ட் பண்ணியே ஆகணும். மெடிக்கல் டெஸ்ட் மீன்ஸ்னா பிளட் டெஸ்ட் மட்டும் கொடுக்கணும். நம்ம சில நோய்கள் இருக்குது, அந்த மாதிரி நோயெல்லாம் நமக்கு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இங்கே இருக்கிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. அதில் என்னென்ன மாதிரி டிசீஸ்லாம் இருக்குன்றது தெரியாது. அதிகமாக சொல்லி கேள்விப்பட்டது வந்து டிபி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ போனோடனே ஒரு கவுண்டரில் போயிட்டு டோக்கன் எடுத்துட்டு அப்படியே அங்கே போய் வெயிட் பண்ணோம் அப்படின்னா லேடிஸ்க்கு தனியாக ஒரு கவுண்டர் இருக்குது. அங்கே போனோம் அப்படின்னா பிளட் டெஸ்ட்டை மட்டும் கொடுத்துட்டு வந்துட்டோம் அப்படின்னா ரிசல்ட் ரெண்டு நாளில் கலெக்ட் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி நைன்டி எயிட் பர்சன்ட் நம்ம எல்லாரும் பாஸ் பண்ணிடுவோம். பாஸ் பண்ணவங்களுக்கு அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு இருக்கிறதுக்கு பர்மிஷன் கிடைக்கும், அவ்வளோதான். என் ஹஸ்பண்ட் காலையில் ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒர்க்கை முடிக்கணும்னு சொன்னாங்களா, அதனால காலையில் சாப்பிடவே இல்லை. வேகமாக போயிட்டு இந்த ஒர்க்கை முடிச்சுட்டு வந்தாச்சு. ஏற்கனவே நமக்குலாம் பிளட் கம்மியாக இருக்குது. இதில் ஒரு டப்பா நிறைய உறிஞ்சோன்னு எதுக்குடா இவ்வளோ உறிஞ்சுறீங்கன்ற மாதிரி கிறுகிறுன்னு வந்துருச்சுப்பா. எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க பெட்ரோல் பங்க்ல இந்த ஆப்ரேஷன் ஃபிலாஃபில்னு ஒன்று இருக்கும். செம்ம சூப்பராக இருக்கும் இந்த அரபிக் சாண்ட்விச் எல்லாமே. துபாயில இருந்து ட்ரை பண்ணாதவங்க ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு பேர் ஜாத்தர்னு சொல்லுவாங்க. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு அரபிக் பீஸான்னு வச்சுக்கோங்களேன். ஜாத்தர்ன்றது ஒரு கீரை வகையான சேர்ந்தது. அதை ஃபுல்லாக அரைச்சு பவுடர் பண்ணி இந்த மாதிரி மேலே ஃபுல்லாக எள்ளு போட்டு கொடுத்துருப்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சாண்ட்விச் ஒன்று வாங்கியிருந்தேன். இது ஃபுல்லாக ஃபிலாஃபில்ல பண்ணியிருப்பாங்க. ஃபிலாஃபில்னா வேற ஒன்றும் இல்லை, ஒரு பருப்பு வடை மாதிரி கான்செப்ட்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி இங்கே இருக்க அரபிக் வடைன்னு வச்சுக்கோங்க. என் ஹஸ்பண்ட் இதுக்கு போய் சிக்கன் ஷவர்மா வாங்கி சாப்பிட்டுருக்கலாமே அப்படின்னு வாங்க. என் பிள்ளைங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது, ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். காலையில் வெள்ளனமா எழுந்திரிச்சு சமைச்சு முடிச்சுட்டு தான் போனேன் நான். அதுக்கப்புறம் வந்து நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டேன் நான். இது அஞ்சு கிலோ இட்லி அரிசிங்க. இது எங்கே வாங்கினேன்றதை கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் நானும் ஹஸ்பண்டா சிஸ்டரும் சேர்ந்து ஒரு வீடியோ போடுறோம். லாஸ்ட்டாக வாங்கி இந்த சாப்பாடு அரிசி, அதுக்கப்புறம் இட்லி அரிசி ரெண்டுமே வந்து ஒரே இடத்துல தான் வாங்கினேன். கூடிய சீக்கிரத்தில் வீடியோவோட சூப்பராக நான் டீட்டெயிலாக போடுறேன். இந்த மாதிரி நீங்கள் லூஸில் ஒரு கிலோ ரெண்டு கிலோ எவ்வளோ வேணால் வாங்கிக்கலாம். அது போக பருப்பு வகைகள் எல்லாமே அங்கே அவைலபிளாக இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன். இப்போ குளிர்காலம் வேற ஆகிப்போச்சா, நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு காலையில் ஆட்டி வச்சாலும் சீக்கிரம் நைட்டு புளிக்கவும் மாட்டேங்குது. அதனால் நைட்டே ஊற வச்சு நைட்டே ஆட்டிடுவோம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். நார்மலாக இத்தனை வருஷமா நான் லுலுல தான் இட்லி அரிசி சாப்பாடு அரிசி எல்லாமே நான் வாங்கிட்டு இருந்தேன். இட்லி அரிசி பிராண்ட் வந்து லூலு பிராண்ட் தான். ஆனால் சாப்பாடு அரிசி மட்டும் ராயல் செஃப்ல வாங்கிட்டு இருந்தேன். ரெண்டுமே ரொம்ப எக்ஸ்பென்சிவ் இங்கே கம்பேர் பண்ணும்போது. ஆல்ரெடி ஷார்ட்ஸ்ல நான் நிறைய டைம் சொல்லிட்டேங்க, ஒரு கப் அளவுக்கு நான் ரைஸ் எடுத்தேன்னா அந்த கப்பில் கா கப் அளவுக்கு தான் உளுந்து எடுப்பேன். அதே ரேஷியோல தான் இன்னைக்கு எடுத்திருக்கேன் நான். நான் இன்னைக்கு அஞ்சு கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன், ஒன்னே கால் கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். என்னோட வாய்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக தான் இருக்கும், கரகரன்னு இருக்கும். அப்பப்போ ஆம்பளை வாய்ஸ் கூட வர மாதிரி இருக்கலாம். லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, வேற வழி இல்லை. எப்படா குளிர் வரும், டிசம்பர் வரும், நல்லா என்ஜாய் பண்ணலாம் கிளைமேட்டாக நினைச்சிட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா வரும்போதே நமக்கு லொக்கு லொக்குன்னு இருமல், காய்ச்சல், பெரடாலும் இப்படி சொல்லிட்டு எல்லாத்தையும் சேர்த்தே தான் இழுத்துட்டு வருவோம். நல்லா மழை பெஞ்சு குளிர ஆரம்பிக்கும் போதெல்லாம் எங்கேயுமே வெளியே போகவே இல்லை. ஆனால் எப்படிதான் இப்படி வந்துச்சுன்னு எனக்கும் தெரியல, சுத்தமாக ஐடியாவும் இல்லை. இட்லிக்கு அரிசிலாம் ஊற வச்சதுக்கப்புறம் டேரெக்டாக கார் எடுத்துட்டு வந்தது லூலுக்கு தான். ஏன்னா நாலஞ்சு வாரம் ஆச்சுன்னா லூலுக்கு வரவே இல்லை. அதை விட மெயினாக சொல்லணும்னா அந்த டிசம்பர் ஹாலிடேஸ் ஆரம்பிச்சதுக்கப்புறம் ரொம்ப சோம்பேறியா இருக்குப்பா.
லீவ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சுறுசுறுப்பாக இருக்கணும், பிள்ளைங்களுக்கு அது பண்ணி கொடுக்கணும் இது பண்ணி கொடுக்கணும் அப்படின்லாம் மைண்டில் தோண தான் செய்யுது. ஆனால் காலையில் சுத்தமாக எந்திரிக்க முடியல, நல்லா பொத்தி தூங்க தான் செய்கிறோம். இன்றைக்கி ஆக்சுவலாக லூலு வந்தப்போ கூட என்னால் சுத்தமாக முடியவே இல்லை. இந்த மாதிரி இந்த கொஞ்சம் ஃப்ரீசராக இந்த சில்லுன்னு இருக்க ஏரியா பக்கமாக போகவே முடியல, அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. குளிர ஆரம்பிச்சிருச்சு. அபுதாபியில் இருக்க தங்கச்சி என் கூட தான் ஒரு நாலஞ்சு நாளைக்கு இருக்கிறாங்க மேடம். அவங்களும் எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. இந்த மாதிரி ஏரியாலாம் நீ போய் பால் எடுத்துட்டு வா அப்படிலாம் சொன்னதுக்கப்புறம் அவங்களாம் கொஞ்சம் நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. வீட்டில் எல்லாத்தையும் ஊற வச்சுட்டு தான் வந்திருக்கேன். இருந்தாலும் மைண்டுக்குள்ளே யோசனை என்னென்னா, நைட்டு போய் என்ன பண்ணலாம், பேசாமல் தோசை இட்லி ஊற்றிடுவோமா ஏதாவது ஒன்றுன்னு சொல்லிட்டு ஒரு பாக்கெட்டை கையில் எடுத்துட்டேன். வேணா வேணா எடுக்க வேணாம், நைட்டு போய் மாவை ஆட்டிடுவோம், காலையில் கண்டிப்பாக புளிச்சிடும், அதுக்கப்புறம் செஞ்சு சாப்பிட்டுக்கோ சொல்லிட்டு எடுத்த மாவை அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன் நான். இந்த வாரத்துக்கு என்ன சமைக்க போறேன்னு சுத்தமாக ஐடியா இல்லை. ஆனால் வந்த கையோட பீஃபு மட்டன் எல்லாத்தையும் கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன் நான். அப்புறம் இந்த டைம் வந்து லூலுல வந்து நான் புதுசாக பார்த்தது வந்து ஸ்பினான்ஸ் டோட்டிலா பார்த்துருந்தேன் நான். இந்த பிரெட் வந்து லைக் குப்பூஸ் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. இதில் நீங்கள் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகும்போது வந்து நீங்கள் ஷவர்மா மாதிரியோ இல்லை பிரெட் மாதிரியோ உள்ள ஸ்டஃபிங் வச்சு செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் ஆக்சுவலாக இந்த மாதிரி நான் பிளைனாக தான் பார்த்துருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி ஸ்பினான்ஸில் பார்த்துருக்கேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லாருக்கும். யாருக்கா தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஒன் டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறம் லூலுல புதுசாக நான் பார்த்தது ஜாப்பனீஸ் இந்த ஃப்ளஃபி பேன் கேக் ஒன்று பார்த்தேன். ஸோ ஒன் டைம் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. வீட்டுக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். வீட்டில் போய் ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அப்புறம் கண்டிப்பாக இந்த ஏரியா நான் காமிக்கிறதுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். லாஸ்ட் டைம் பிரெட் மேலே பெப்பரோனி ஒன்று வச்சிருந்தேன் இல்லையா, அது இங்கே இருந்தால் எடுத்திருந்தேன். அதுக்குள்ளேயே கமெண்ட் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா போர்க்கெலாம் நீங்கள் சாப்பிடுவீங்களா, நீங்களாம் ஒரு முஸ்லீமா அப்படி இப்படி கழுவி ஊற்றுனாங்க. அடே பொறுங்கடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நல்லா பார்த்துக்கங்க மக்களே, இது பீஃப்ல இருக்குது, சிக்கன்ல இருக்குது. லூலுல வந்து போர்க்கில் அளவே கிடையாது. துபாயில் நிறைய இடத்துல இருக்குது, பட் ஆனால் லூலுல இன்னும் கொண்டு வரலப்பா. நீங்கள் அமெரிக்கா, லண்டன், ஆஸ்திரேலியா இந்த மாதிரி இடத்துல கூடி வாழ்றீங்க அப்படின்னா தான் நீங்கள் ரொம்ப பயப்பட வேண்டியதாக இருக்கும். ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து எடுக்க வேண்டியதாக இருக்கும். துபாயை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நீங்கள் யோசிக்க தேவையில்லை. எல்லாமே மோஸ்ட்லி நைன்டி ஃபைவ் பர்சன்ட் ஹலாலாக தான் இருக்கும். சில சூப்பர் மார்க்கெட்டில் போர்க் வச்சிருக்காங்க, நான் கேள்வி தான் பட்டிருக்கேன். ஸ்டில் இதுவரை நான் இத்தனை வருஷம் இங்கே இருந்திருக்கேன், நான் ஒரு நாள் கூட பார்த்ததில்ல. இந்த டிசம்பர் மந்த் வந்தாவே ப்ளம் கேக் சாப்பிடாம ஒரு நிறைவடையாது இல்லையா, ஸோ அதனால ஒரு ப்ளம் கேக் ஒன்று எடுத்தாச்சு. அப்புறம் ஜெலட்டின் யூஸ் பண்ணும் போதெல்லாம் கேட்பாங்க இது கண்டிப்பாக போர்க் இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் எது எதுலாம் போர்க் இருக்குன்னு டவுட் பண்ணுறீங்களோ அது எல்லாத்துலேயுமே வந்து பீஃபில் தான் வச்சு பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக பின்னாடி இன்க்ரீடியன்ஸ் தான் செக் பண்ணி பார்த்து வாங்க, அது தப்பே இல்லை. ஆனால் குக்கிங் சேனல் வச்சிருக்க யாராவது ஒருத்தவங்க பண்ணுற ரெசிபியை நீங்கள் இதுதான் நீங்கள் பண்ணியிருப்பீங்க, நீங்கள் இப்படி தான் செய்வீங்கன்னு சொல்லிட்டு யாரையுமே கண்மூடித்தனமாக ப்ளேம் பண்ணாதீங்க. கண்டிப்பாக சாப்பிட்றவங்க பின்னாடி என்ன இன்க்ரீடியன்ஸ் இருக்குன்னு பார்த்து தான் வாங்கியிருப்பாங்க. இது நான் யார் மனசை நான் ஹர்ட் பண்ணுறதுக்காக சொல்லலை, கண்டிப்பாக சாப்பிட்றவங்க பின்னாடி என்ன இருக்குன்னு பார்த்து தான் சாப்பிடுவாங்க. அது மெயினாக நம்ம ஹலால் சாப்பிட்றவங்க எவ்வளோ டைம் யோசிச்சு சாப்பிடுவோம் இல்லையா. இந்த விஷயத்தை உங்க கூட நான் தெளிவுபடுத்தணும்னு நினச்சேன், அதனால தான் கன்வே பண்ணியிருக்கேன்.
ஃபஸ்ட் டைமாக துபாயில் வந்து சிக்னல் வேலை செய்யலை. நம்ம ஊர் போலீஸில் டிராஃபிக்கில் இறங்கி நிற்பாங்கல்ல, அது மாதிரி போலீஸு இதோ இங்கே எல்லா பக்கத்தில் நின்று ரைட்டு போங்க லெஃப்ட்டு போங்கன்னுட்டு இருக்காங்க. புதுசாக இருக்குது இதை பார்க்குறதுக்கு. ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்க முடியல என்னன்னு சொல்லிட்டு, அப்புறம் தான் பார்த்தா தங்க பக்கத்தில் இருக்க தொங்கச்சி கண்டுபிடிச்சிட்டு சிக்னல் வேலை செய்யலைன்னு. இது நல்லா இருக்குது இல்லை?
தூரத்தில் வரும்போது ஏன் எவ்வளோ போலீஸ் நிற்கிறாங்கன்னு பீதி ஆகுது. பக்கத்தில் பார்த்துக்க மாதிரி தெரியுது சிக்னல் வேலை செய்யலன்னு.
நான் ஏதோ ஆசைப்பட்டு புதுசாக இருக்குன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். வீட்டுக்கு வந்து பார்த்தா பிள்ளைங்க ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அதை விட என் பிள்ளைங்க தான் இதோட ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. அம்மா இது எங்கே கிடைக்குது, லுல்லுலாம் கிடைக்குது, அது ஜாப்பனீஸோட ரொம்ப ஃபேமஸான கேக்குமா அப்படி இப்படின்னுச்சுங்க. இதை ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப உண்மையாகவே ஒரு ஸ்பாஞ்ச் ஓப்பன் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்குது. இந்த விலைக்கில் ஒரு ஸ்பாஞ்செலாம் இருக்கும் பார்த்தீங்களா, எனக்கு அந்த ஃபீல் தான் இருந்துச்சு. அவ்வளோ ஷைனிங்காக அவ்வளோ சாஃப்ட்டுங்க. தொட்டு பார்த்தா அப்படி உண்மையாக பஞ்சு மாதிரியே இருந்துச்சு. இது ரெண்டாக பிச்சு காமிக்கிறப்ப உண்மையாகவே ஏதோ காற்று பிக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. அவ்வளோ லேசாக இருந்துச்சு. சரி அதெல்லாம் ஓகே, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கேட்டால் அப்படி ஏதோ பால் பவுடர் சாப்பிட்ட மாதிரி தான்ப்பா இருந்துச்சு எனக்கு. ஒரு ரெண்டு ஸ்பூன் பால் பவுடர் எடுத்து வாயில போட்டால் எப்படி இருக்கும் அதே மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ ரிச்சாக இருந்துச்சு. ரிச்சுன்னு சொல்கிறதா இதோட ஃப்ளேவரே இப்படி தான் சொல்கிறதா எனக்கு ஒன்றும் புரியல. ஆனால் ஒன் டைம் வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் எப்பெல்லாம் நான் வந்து ஷார்ட்ஸில் மாவாட்டுறது இல்லைன்னா கிரைண்டரை பற்றி சொல்கிறேன்னு இது என்ன கம்பெனின்றது மறக்காமல் ஏதாவது ஒரு டிஎம் வந்துடும். என்னோட வெட் கிரைண்டர் நேம் வந்து ப்ரீமியருங்க. இதை நான் அமேசானில் தான் வாங்கியிருந்தேன். இது வந்து ஓல்டு மாடல். இப்போ வாங்குறவங்க யாரும் தயவுசெய்து இப்படி வாங்காதீங்க. இதோட நியூ மாடல் ரொம்ப சூப்பராலாம் வந்திருக்கு. இதில் இன்னொரு மாடல்லாம் வந்திருக்குங்க. மாவாட்டி கீழே இருக்க பட்டனை ஓப்பன் பண்ணி விட்டோம்னா எல்லாமே கீழே வந்துருமா. அந்த மாதிரிலாம் பார்த்து வாங்கிக்கோங்க. மறுபடியும் இந்த ஓல்டு மாடலே வாங்காதீங்க. அப்புறம் எதுக்கு நீ இதை வாங்கினு கேட்டால் நான் பழகிட்டேன், அதனால நான் வாங்கியிருக்கேன். இப்போ இருக்க யாரும் இதை வாங்காதீங்க. சம்டைம்ஸ் அரிசி தனியாக உளுந்து தனியாக ஆட்டுவேன். சம்டைம்ஸ் போர் அடிக்குது அப்படின்னா இது என்னத்தை போட்டுன்னு சொல்லிட்டு ரெண்டையும் ஒன்றா போட்டு ஆட்டி விட்டுருவேன். இன்றைக்கி என்ன நல்லா புத்தி வந்துச்சுன்னு தெரியல, தனித்தனியாக போட்டு ஆட்டிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் உளுந்து ஆட்டுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா ஸ்பாஞ்சாக வரணும் உங்களுக்கு. உளுந்து நல்லா நீங்கள் அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் காற்று மாதிரி இருக்கணும், வெயிட்டே இருக்கக்கூடாது. அப்படின்னா தான் இட்லி வந்து நல்லா ப்ளஃபியாக வரும் உங்களுக்கு. உளுந்து ஆட்டி அள்ளி வச்சாச்சு. அதுக்கப்புறம் அரிசியை போட்டு அதுக்கப்புறம் உப்பையும் போட்டு ஆட்டி விட்டுற வேண்டியதான். வெளி வேலையை நான் போயிட்டேன் அப்படின்னா வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் நான் செய்யவே மாட்டேன். ஆனால் என்ன பண்ணுறது, மாவு வேற இல்லை. ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு மாவாட்டி. லூலு போயிட்டு வரதே ஒரு பெரிய வேலை. அங்கே போயிட்டு வந்துட்டு சாமான்லாம் எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி மாவாட்டுறேன்னு நினைக்கும் போது எனக்கே நினச்சா பெருமையாக இருக்குப்பா. நல்லா கோல்டாக வேற இருக்குது. நைட்டு பத்து மணிக்கு மேலே முழிக்கவே முடியல, பொத்தி தூங்கலாம் போல இருக்குது. நாளைக்கு என்ன குழம்பு வைக்கிறேன்னு சொல்லி பிளான் பண்ணி சுண்டெல்லாம் வேற ஊற வச்சுட்டு படுக்கிறேன். சம்டைம்ஸ் நல்லா சுறுசுறுப்பாக இருந்தோம்னா நம்மள அடிச்சுக்க ஆளே இல்லை தெரியுமா. ஆனால் உடம்பு சரியில்லை, வீட்டில் பிரச்சனை, மூடு ஸ்விங்கிங், அதுக்கப்புறம் இந்த பீரியட் டைம்லாம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை நம்மளே சரி பண்ணி கொண்டு வரதுக்கு கொஞ்சம் டைம் தேவைப்படுது. இப்போ நான் மட்டும் தான் இப்படி இருக்கேன், இல்லை நீங்களும் இப்படி இருக்கீங்களான்னு சொல்லி மறக்காம என் கூட கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இந்த அரிசி உளுந்தி நான் ஏன் தனியாக ஆட்ட மாட்டேன்னு தெரியுமா? இதுக்காகத்தான். எல்லாத்தையும் ஒன்றா ஆட்டிட்டோம் வச்சுக்கோங்களேன், அதுவே எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம். தனித்தனியாக ஆட்டணும் அப்படின்னா கையை போட்டு நல்லா அடி அடின்னு அடிக்கணும். ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி நல்லா ப்ளஃபி ஆனால் மட்டும்தான் இட்லி சூப்பராக இருக்கும். இதுக்காக தான் எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு ஆட்டி விட்டுறது. அதே மாதிரி இந்த குளிர்காலத்தை நல்லா கை போட்டு அடிச்சு வச்சிங்க அப்படின்னா சீக்கிரம் புளிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. என் பழைய மாவு வேற இல்லை. இதெல்லாம் யோசிச்சு மனதில் கொண்டு தான் தனித்தனியாக ஆட்டினேன். அதை எப்படி எலி அமனமாக ஓடுனுவாங்களே அது மாதிரி தான். அவ்வளோதாங்க. நான் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேலே என்னென்ன பிளான் பண்ணேன்னா மாஷாலா எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு கொஞ்சம் சுறுசுறுப்பாகி மாவாட்டணும்னு நினச்சேன், லுல்லு போகணும்னு நினச்சேன், எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. அதே ரசம் தான் வச்சிருந்தேன், கொஞ்சமாக மிச்சம் இருக்குது, பரவாயில்ல நாளைக்கு நம்ம சாப்பிட்டுக்கலாம், வாய்க்கு இதமாக இருக்குன்றக்காக எனக்கு மட்டும் வச்சிருக்கேன். ஒரு பெரிய மன திருப்தியோட போய் தூங்க போறேன்ப்பா இன்னைக்கு.
எங்கள் வீட்டில் தங்கச்சி வந்திருக்காங்க. தங்கச்சி பீன்ஸ்லாம் கட் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இது மறுநாள் காலை, மறுநாள் அதிகாலை. நேற்று உள்ளே போயிட்டு வந்துட்டு காய்கறிலாம் வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, கொஞ்சம் உடம்பு சரியில்லை, த்ரோட்லாம் கொஞ்சம் கரகரான்னு இருக்கும். தங்கச்சி வந்து பீன்ஸ் கட் பண்ணுறாங்க. நாங்கள் ரொம்ப லேட்டாக தான் எழுந்திரிச்சோம். செவ்வாய்க்கிழமை போட வேண்டிய விலாக் இன்ஷா அல்லாஹ் புதன்கிழமை வரும்.
இது வேஸ்ட்டு மேடம், இது வேஸ்ட்.
அது எங்களுக்கு தெரியும்.
வாயை மூட சொல்லிட்டாங்க. சரி வாயை மூடிடுவோம் நண்பர்களே. நைட்டு நேற்று நைட்டே பிளான் பண்ணி அரைச்சி வச்ச மாவு இப்படி இருக்குது. எங்கள் ஊர் சைடு வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு குழம்பு. அது என்னென்னா சுண்டலும் கறியும் போட்டு குழம்பு வைப்போம். ஸோ சுண்டல் நேற்று நைட்டே ஊற போட்டிருந்தேன். ஸோ அதையும் மட்டனு கொஞ்சம் கொஞ்சமாக தான் மட்டன் போடணும். போட்டு புளி குழம்பு வைக்கணும், ஒயிட் ரைஸ். அதுக்கப்புறம் வந்து இந்த காராமணி பொரியல், இது பீன்ஸ், லாங் பீன்ஸு, காராமணி எப்படி வேணால் சொல்லுவாங்க. அந்த பொரியல் வச்சுட்டோம் அப்படின்னா லஞ்ச் வேலை முடிவடைந்தது. நேற்று வச்ச ரசம் இருக்குது. என் தங்கச்சி தங்கச்சி குடும்பத்தை ரசம் வந்து காலி பண்ணுவாங்க. அவங்க உரப்பாக இருந்தால் பிடிக்காது. நம்ம வந்து உரப்பாக வச்சு இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கலாம். சரியா? என்னம்மா இந்த மாதிரி நமக்கு யாராவது வேலை செய்கிறதுக்கு ஆள் இருந்தால் நல்லா இருக்கும்ல. ஏன் தஸ்லி?
இருக்கும்
கட் பண்ணி கொடுக்குறதெல்லாம் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம ஒன்லி அடுப்பில் மட்டும் வச்சு விட்டுறலாம். நல்லா இருக்குப்பா இந்த வேலை, உண்மையும் நல்லா இருக்குல்ல. காலையில் எழுந்திரிச்சோன்னே ஆ இதை இது செஞ்சுட்டு, ஆ அதை அதை பண்ணிடு, அதை அரைக்கிறதுக்கு இது, கழுவுறதுக்கு இதுன்னு எல்லாம் சொல்லி விட்டோம் அப்படின்னா எல்லா வேலையும் பாதி வேலை முடிஞ்சிருது.
இருக்கும்ல மோகனா.
நம்ம எந்திரிச்சு ஜஸ்ட் அடுப்பில் மட்டும் ஏற்றி விட்டு செஃப் மாதிரி ரெண்டு கிண்டு கிண்டி விட்டோம்னா முடிஞ்சிருச்சு. சி புளிக்குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லி தரவா? இந்தாவா, இதில் ரெண்டு அரை நான் சொல்கிற மாதிரி அரைச்சி ஊற்று.
எனக்கு தேவையே இல்லை,
அப்படி தேவையில்லைன்னா சொல்லாத, கற்றுக்க. அதாவது வந்து அக்கா மாட்ட இருந்து கற்றுக்கங்க. நீங்கள் சு இதை தூக்கி அதில் போடு, போட்டு கறி எடுத்து போட்டு ஒரு மூணு விசில் விடு.
தேவையில்லை. நீ போடு.
விட்டதுக்கப்புறம் நான் சொல்கிற மாதிரி செய்.
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
இப்பெல்லாம் சொல்லாத, வந்து கேட்க மாட்டேது நண்பர்களே.
சொல், அப்படிதான் சொல்லுவேன்.
வேலை வாங்கலாம் பார்த்தா உஷாராக இருக்க ஆளுங்க இப்போ இருக்கவங்களுக்கெல்லாம். ஆக்சுவலாக வீட்டில் இருக்கவங்களாம் ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. என்னென்னா ஏன் கறியாக போடலாம்னு கேட்பாங்க. இது ஆக்சுவலாக கறியாக போடக்கூடாது, கறி எலும்பு மாதிரி தான் போடணும். இந்த மாதிரி சூப்பி, இந்த இப்போ பாருங்கள், இந்த ரிப்ஸு, இந்த மாதிரி ரிப் ஏரியா இப்படி தான் போடணும். அப்போ தான் வந்து கறியில் வந்து, அதாவது குழம்புல வந்து கறியோட வாடை இருக்கும், ஆனால் கறியும் கம்மியாக இருக்கும். இப்படி ஒரு நான் ஒரு அஞ்சாறு பீஸ் மட்டும் போட்டால் போதும். அதுக்கு மேலே போட்டால் நல்லா இருக்காது குழம்பு. இந்த இப்படி எலும்பாக தான் போடணும். கரெக்டாக ஒரு மூணு விசில் விட்டால் போதும். என்னப்பா செஃப் கரெக்டாக? ஆ மூணு விசில் விட்டால் போதும். அதாவது பை மிஸ்டேக்காக அஞ்சாறு விசில்னு சொல்லிட்டு அது வந்து பிடிச்சிட்டாங்க, கேட்ச் பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு மூணு விசில் விட்டிங்கன்னா சரியாக இருக்கு. ஏன்னா முதல் நாள் நைட்டே பயிர் ஊற போட்டோம் இல்லையா, சரிந்தா ஆனால் ஒரு மூணு விசில் விட்டால் சரியாக இருக்கும். அதாவது வந்து சமைச்சிட்டு இருக்கும்போது குறுக்கோழி கண்டுபிடிச்சாச்சு. எப்படின்னா இதை தனியாக விசில் போட்டு மறுபடியும் சட்டிக்கு மாற்றணும். இதிலே வெங்காயம் தக்காளி என்னென்ன போட வேண்டிய மசாலா பொடி எல்லாத்தையும் போட்டு புளியெல்லாம் கரைச்சி ஊற்றி ஒரு மூணு விசில் விட்டு தாளிச்சு மட்டும் கொட்டிட்டோம்னா முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு. அதனால் இப்போ அதை ஃபாலோ பண்ண போகிறோம். அவ்வளோதான். இதை அப்படியே மூடிட்டோம் அப்படின்னா குழம்பு தயார். தாளிச்சு மட்டும் கொட்டிக்க வேண்டியதுதான். எங்கள் ஊர் சைடு ரொம்ப ஃபேமஸான குழம்பு சுண்டல் கறிலாம் போட்டு வைப்பாங்க. இது ஆல்ரெடி ஒன் டைம் நான் ஷார்ட்ஸில் போட்டப்போ எல்லாம் நிறைய பேர் ஆச்சரியமாக கேட்டாங்க, ஏன்னா சுண்டல் குழம்பு கூட கறியா மட்டனா அப்படி சொல்லிட்டு. கண்டிப்பாக ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். அந்த மட்டனோட ஃப்ளேவருக்கு அந்த சுண்டல் குழம்புக்கும் அப்படியே அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் காரமாக குழம்பு வைக்கிறப்ப இந்த மாதிரி பீன்ஸ் பொரியல், கோஸ் பொரியல்லாம் வச்சிங்க அப்படின்னா காம்பினேஷன் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். பொரியலுமே ரொம்ப சிம்பிளுங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து கருவேப்பிலை போட்டுக்கணும். சீரகம் நான் போட மாட்டேன், ஆனால் என் தங்கச்சி சீரகம் போடுவாங்க. ஏன்னா மகனுக்கு அப்படி போட்டால் தான் ரொம்ப பிடிக்குமா.
வெங்காயம் போட்டு வதக்கி விட்டுட்டு காராமணி போட்டு வதக்கி விட்டுட்டு உப்பு, அதுக்கப்புறம் தேங்காய் பூ மட்டும் போட்டிங்க அப்படின்னா செம்ம சூப்பராக அந்த பொரியல் ரெடி ஆயிரும். இந்த பொரியல்னு கிடையாது, எந்த பொரியல் பண்ணாலும் நான் இதே மாதிரி தான் பண்ணுவேன். நான் வந்ததுலேருந்து நீ எதுவுமே பண்ணி கொடுக்கல, எல்லாமே நான் வீடியோவில் தான் பார்த்துருக்கேன்னு சொல்லிட்டு ஒரே நச்சா நச்சு அரிச்சிட்டாங்க. உங்களுக்கு ப்ரௌனியோட ரெசிபியும் பிளாண்டியோட ரெசிபி ரெண்டுமே ஷார்ட்ஸில் நான் கொடுக்குறேன். ஆனால் ரெண்டுமே ஒரே டைமில் தான் நான் செய்ய போகிறேன். நான் எல்லாத்தையுமே மெஷர் பண்ணி தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு, ஏன்னா ரெண்டுமே ஒரே டைமில் வச்சு தான் நான் பேக் பண்ண போகிறேன். ரெசிபி எப்பவுமே விளாகில் காமிச்சா உங்களால் தேடி கண்டுபிடிச்சி எடுக்க முடியாது. நான் ஷார்ட்ஸில் நான் ஷேர் பண்ணுறேன். ஆனால் இன்னைக்கு அதை விட ஒரு சூப்பரான டிப்ஸ் என்னன்னா, இந்த அடுப்பை எப்படி யூஸ் பண்ணுறது உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது என்னன்னா, ஓடிஜி நல்லதா, இது நல்லதா, ஓவன் நல்லதான்னு சொல்லிட்டு. எனக்கு ஓடிஜி பற்றி எனக்கு பெருசாக ஐடியா இல்லைங்க. அதே மாதிரி ஓவன் எதுக்காக யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா பழைய குழம்பு சூடு பண்ணுறதுக்காக. நானும் ஆப்வியஸ்லி அதுக்காக தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த மாதிரி அடுப்பு வாங்கி வைக்கிறதுலாம் பிரச்சனை இல்லை. உள்ள ஏகப்பட்ட தோசை டீ அது இதுன்னு யூஸ் பண்ணாமல் இருக்க எல்லாத்தையும் உள்ளே வச்சிருவோம். அதெல்லாம் முதல்ல தூக்கி எல்லாத்தையும் கிளியர் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். என்னோட அடுப்போட கம்பெனி பேர் வந்து வெஸ்டல். இது கொஞ்சம் அந்த டைம் ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இப்போன்னு கிடையாது, எப்போவுமே வெஸ்டல் பிராண்ட் வந்து கொஞ்சம் ப்ரைஸ் வந்து கம்மியாக இருக்கும். டிசம்பர் மந்த்ல வந்து நிறைய ஆஃபர் போடுவாங்க, ஷாப்பிங் ஃபெஸ்டிவல்லாம் போடுவாங்க. அந்த மாதிரி டைம்ல நீங்கள் செக் பண்ணி பாருங்க, ரொம்ப கம்மியான ப்ரைஸ்க்கு இந்த வெஸ்டல் பிராண்ட் உங்களால் எடுக்க முடியும். இல்லை அடுப்பு மட்டும் கிடையாது, வாஷிங் மிஷின் எல்லாமே இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஓடிஜியில் எப்படி ப்ரீ ஹீட் பண்ணுறீங்களோ சேம் அதே மெத்தட்ல. ஆனால் சில அடுப்பில் வந்து டிகிரி போட்டிருப்பாங்க, சில அடுப்பில் ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு போட்டிருப்பாங்க. அப்போ ஒன்று ரெண்டுக்கு என்ன மீனிங் பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி தான். ஒன்றுன்னு வச்சிங்கன்னா ஏதாவது ஒரு டிகிரி இருக்கும். அது நீங்கள் கூகுளில் போட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் சார்ட் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். நான் மூணுக்கும் நாலுக்கும் இடையில வச்சேன் அப்படின்னா ஒன் எயிட்டி டிகிரி வரும் எங்களுக்கு. இந்த மாதிரி பேக் பண்ண போறீங்க அப்படின்னா ப்ரீ ஹீட் பண்ணும்போது இந்த சுவிட்ச் ஆன் பண்ணுறோம் இல்லை, அந்த ஒன் மினிட் வந்து நல்லா ஹோல்டு பண்ணணும். அந்த மாதிரி ஹோல்டு பண்ணும்போது மட்டும் தான் உங்களுக்கு வந்து அடுப்பு எரிய ஆரம்பிக்கும். எல்லா அடுப்புலையும் மோஸ்ட்லி மினிட்ஸ் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து நான் ப்ரீ ஹீட் பண்ணுறதுக்காக வச்சிருக்கேன். இப்போ அடுப்பு வந்து ப்ரீ ஹீட் ஆகட்டும். ப்ரௌனிக்கு பிளாண்டுக்கு எல்லா மிக்சிங் ரெடி பண்ணிடுவோம். ஏன்னா ரெடி பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு ரெடி பண்ண சீனை காமிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரெசிபியை ஷார்ட்ஸில் நான் போடுறேன். பிளாண்டி வந்து ஆல்ரெடி என்னோட சேனலில் இருக்குது, பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்க. இருந்தாலும் நான் போஸ்ட் பண்ணுறேன். ப்ரௌனி வந்து இன்னைக்கு சாக்லேட் சிப்ஸும் வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வீட்டில் பால்கோவா இருந்துச்சு, அதை வச்சு நான் உள்ள ட்ரை பண்ணியிருக்கேன். நான் புதுசாக எப்படி வருதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். இங்கே சைடில் பாருங்களேன், ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு இடத்துல எந்த இடத்துல வேணா வச்சு நீங்கள் பேக் பண்ணலாம். கீழே இருந்து தான் நெருப்பு வரும் இல்லையா, ரொம்ப கீழேயும் வைக்காதீங்க, ரொம்ப மேலேயும் வைக்காதீங்க. கரெக்டாக நீங்கள் ரெண்டாவது இடத்துல நீங்கள் அந்த ட்ரேயை ஃபிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப கீழே லாஸ்ட்டாக வச்சிங்க அப்படின்னா கருகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மேலே வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நேரம் டைம் எடுக்கும் உங்களுக்கு. கீழே இருந்து கரெக்டாக ட்ரேவை ரெண்டாவது இடத்துல வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி ப்ரீ ஹீட் பண்ணும்போது இந்த மாதிரி ட்ரே வச்சு ப்ரீ ஹீட் பண்ணிடாதீங்க. நிறையா டைம் நான் மறந்து போய் ப்ரீ ஹீட் பண்ணும்போது ட்ரேயோட தான் ப்ரீ ஹீட் பண்ணிடுவேன். இப்போ பேக் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுன்றதை பொறுத்து டைம் செட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி குக்கிங் ரேஞ்சில் நீங்கள் பேக் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ நான் ஒரு டெம்பரேச்சர் சொல்கிறேன் இல்லையா, அது கண்டிப்பாக அது உங்களோட அடுப்புக்கு செட் ஆகாது. கண்டிப்பாக ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் முன்ன பின்ன தான் இருக்கும். அது உங்கள் அடுப்பில் நீங்கள் செஞ்சு செஞ்சு பார்க்க தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக டைமை நீங்கள் பிடிச்சிப்பீங்க.
The brownie.
Oh, it smells nice.
குடும்பமே முழிச்சிட்டு இருக்குது ஒரு ப்ரௌனி பண்ணுறதுக்கு.
Look, look, it's like vibrating.
My my blondie is popping up in the air.
ஒருத்தவங்களுக்கு பிளாண்டி பிடிக்கும், ஒருத்தவங்களுக்கு ப்ரௌனி பிடிக்கும்.
No, only one person likes blondie, rest all likes brownies.
Bland. I no, yeah, mine
அதான் இருக்கிறது ரெண்டு பவுன் பிள்ளைங்க, ஒன்று பிளாண்டி ஒன்று ப்ரௌனி. இந்த இது சாப்பிட்ற ஒரு பீஸுக்கு ரெண்டு பேர்த்துக்கு செய்ய வேண்டியதாக இருக்குது.
I don't like chocolate.
ஓகேம்மா, ஓகே.
இப்படி இடையில நீங்கள் திறந்தும் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கருகுதா வைக்குதா எல்லாமே நீங்கள் மானிட்டர் பண்ணிக்கலாம். ஏன் உட்காந்துருக்குது இங்கே வர், நான் உட்பட குடும்ப குச்சி வச்சு உட்காந்துருக்குது. ஒரு வெந்துச்சா வேலையெல்லாம் பார்க்கறதுக்கு பார்த்தீங்களா, அம்புட்டு பேர் உட்காந்துருக்காங்க.
Can I
அதாவது ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொறுக்காதுன்ற மாதிரி கொஞ்சம் பொறுங்க. காலையில் சாப்பிட்லான்னா யாரும் கேட்கல, உடனே ஹீட்டாக எடுத்து சாப்பிட்டா தான் அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குமா. இந்த ப்ரௌனி ஓப்பன் பண்ண நானே கொஞ்சம் பயந்துட்டேன், கொஞ்சம் பட்டர் அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஆனால் பட்டர்லாம் அதிகமாக இல்லை, பால்கோ மெல்ட் ஆகி கொஞ்சம் ஆயிலிஷாக இருக்க மாதிரி இருக்குது. இது பார்க்க அவங்க வந்து கேக் மாதிரி ப்ளஃபியாக இருக்க மாதிரி இருக்குல்ல, கொஞ்சம் டைம் கொடுத்து கொதிக்குது. ஆக்சுவலாக ரொம்ப கொதிக்குது. கொஞ்சம் ஆறுச்சு அப்படின்னா கீழே நல்லா அமைங்கிரும் உங்களுக்கு. நமக்கு பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது. கிரிங்கிள் டாப்பாக அப்படி இப்படிலாம் என்னால் யோசிக்க முடியல. பிள்ளைங்கள்லாம் கேட்டாங்க, இந்த வின்டர் ஹாலிடேஸில் செஞ்சு கொடுத்தாச்சு.
இந்த மாடு தின்னதுல.
கொதி கொதிக்க திங்குது பாரு அது.
ப்ரௌனியை செஞ்சு சாப்பிட்டு படுக்கும்போது மணி ஒரு மணி ஆயிடுச்சுங்க. யாரும் தூங்கல. இப்படி தான் இந்த டே ஃபுல்லாக போச்சு எங்களுக்கு. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. கண்டிப்பாக ரெசிபிஸ் எல்லாத்தையும் ஷார்ட்ஸில் நான் ஷேர் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் thank you. Subscribe பண்ணால் பார்க்குறீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. என்கிட்ட ஏதாவது டவுட்ஸ் ஸ்கூலை பற்றி இப்படி எதுவாக இருந்தாலும் என்கிட்ட இருந்து இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்க. டைம் இருக்கும்போது கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். வீடியோ கடைசி முடிவு பார்த்தவங்க அத்தனை பேருக்கும் thank you. இன்னொரு ஒரு ஃபீல் குட்டான நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரையும் உங்கள் எல்லாருக்கும் பாய் சொல்லிக்கிறேன்.
Say bye.
Bye.
Say bye. Bye. அது இன்னும் நோண்டி பார்த்து திங்கிறது தான் இருக்கு. வெந்துருச்சு வெந்துருச்சுடா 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 வெந்துருச்சுடா.